ஒப்பு கொடுத்து ஜெபிங்க. எல்லாரும் மனம் திரும்பணும், வேதம் வாசிக்கணும், ஜெபிக்கணும், பரிசுத்தத்தில் நிலை நிற்கணும், ஆவியானுடைய உதவியினால பரிசுத்தமாக வாழணும். கிருபை தாங்க, கிருபை தாங்க ஆண்டவரே. ஐயோ நான் ஏமாந்து போனேனே, ஒப்பு கொடு. வாலிப மகளே, நீ ஏமாற்றப்பட்டு விட்டாய். உனக்கு சொல்லப்பட்டது பாதி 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 சொல்லப்பட்டு நீ பொய்யானதை நம்பி கிருபையை போக்கடித்து விட்டாய். இந்த நாளிலே நீ மனம் திரும்பாத பட்சத்தில் நரகத்தின் அக்னி உனக்காக காத்திருக்கிறது. நரகத்தின் வாசல் உனக்காக திறக்கப்பட்டிருக்கு. சாத்தான் வாசல்ல நின்று உன்னை இழுத்து கொண்டே செல்ல போகிறான். அன்றைக்கு நீ கதறுவாய். உன்னுடைய கிருபையை நீ போக்கடித்ததுனால ஒருவரும் உனக்கு உதவி செய்ய முடியாது. இது கிருபையின் நாட்கள். ஆண்டவருடைய பாதத்தில் விழுந்துரு, விழுந்துரு, ஒப்புக்கொடு. ஐயோ நான் ஏமாற்றப்பட்டுட்டு ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, என் பேர் கிறுக்கப்பட்டிருந்தா திரும்ப எழுதுங்க. இயேசுவே என் பேர் கிறுக்கப்படக்கூடாது, நான் பரிசுத்தமாக வாழணும், கிருபை கொடுங்க. பரிசுத்தத்தை வாழ்வதற்கு கிருபை கொடுங்க, பாவத்தை மேற்கொள்ள கிருபை கொடுங்க. ஜெபி. வாலிப தம்பி ஜெபம் பண்ணு, வாலிப மகளே ஜெபம் பண்ணு. ஐயா ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. தப்பான உபதேசம் பொய்யானதுக்கு விசில் அடிச்சு ஜாலியா இருக்கிறீங்களா? மரண நேரம் நெருங்கி வரும் பொழுது தெரிஞ்சிடும், பாதாளத்தின் வாசல் உங்களுக்கு திறக்கப்பட்டு இருக்கிறது என்று. அந்த இருளின் ஆதிக்கங்கள் வந்து உங்களை சூழ்ந்து கொள்ளும். அன்றைக்கு நீங்க தடுமாறுவீங்க, கலங்குவீங்க, ஐயோ நான் அறியாம போயிட்டேனே என்று சொல்லி. அந்த அழிவு வருவதற்கு முன்பாக இன்றைக்கு மனம் திரும்பி ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஐயா கமிட்டி மெம்பராக இருக்கலாம், ட்ரெஷரராக இருக்கலாம், நீங்கள் தலைவராக இருக்கலாம், அல்லது செக்ரட்டரியாக இருக்கலாம். நீங்கள் யாரானாலும் இருங்க. ரட்சிக்கப்பட்டீங்களா? ஜீவபுஸ்தகத்தில் பேர் இருக்குதா? பரிசுத்தத்தை காத்துக்கொள்றீங்களா? சபை பணத்தை திருடுறீங்களா? சபை சொத்தை விற்று சாப்பிட்டீங்களா? நீங்கள் கள்ளர்கள், உங்களுக்கு நரகம் நிச்சயம் என்பதை அறிந்து கொள்ளுங்க. ஜீவபுஸ்தகத்தில் பெயர் கிறுக்கப்பட்டு விட்டது. அந்த பணத்தை திருப்பி கொடுக்கணும். ஆமாம், சர்ச்சு நிலத்தை விற்று தின்ன கோடிக்கணக்கான பணத்தை திருப்ப கொடுக்காம பரலோகத்துக்கு நீங்கள் செல்லவே முடியாது என்பதை அறிந்து கொள்ளுங்க. நீங்கள் மனம் திரும்பணும், மனம் திரும்பணும், ஒப்பு கொடுக்கணும். பணத்துக்காக நரகத்துக்கு நோக்கி போய் கொண்டிருக்கிற நிறைய கிறிஸ்தவர்கள் பணம் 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 என்று சொல்லி மோட்ச பாக்கியத்தை இழந்து கொண்டிருக்கிற கமிட்டி மெம்பர்ஸ், ட்ரெஷரர்கள், இந்த சபை பொறுப்பில் இருக்கிறவங்க, எவ்வளவு பணத்தை நீ மிஷினர்கள் சம்பாதிச்சு வச்ச பணத்தை நீ திருடி தின்ன, திருடி ஏமாத்தன, சொத்தை வித்து ஏமாத்தன, உனக்கு நரகத்தின் வாசல் திறந்திருக்கிறது தெரியுமா? உனக்கு கிருபை நீ போக்கடித்து விட்டாய் தெரியுமா? உனக்கு உன் பேர் கிறுக்கப்பட்டு விட்டது தெரியுமா? நீ சரிப்படுத்தாவிட்டால் நீ அவனுடைய நரகத்தின் அக்னிக்கு தப்ப முடியாது என்பதை அறிந்து கொள். இப்பவே ஆவியானவர் உன்னோடு போராடுகிறார். இந்த கிருபை நாட்களை மனம் திரும்பு. ஆமீன். ஒருத்தனிடத்தில் அநியாயமாய் வாங்கினா நாலத்தனையா திரும்ப கொடுத்த போதுதான் சகேயுவுக்கு ரட்சிப்பை வந்தது. நீ திருடன பணத்தை திரும்ப கொடு, சப பணத்தை திரும்ப கொடு, மிஷினர்கள் சம்பாதித்த சொத்தை திரும்ப கொடுக்காம நீ பரலோகத்துக்கு வரவே முடியாது. நரகத்தின் அக்னி தான் உனக்கு என்பதை அறிந்து கொள். இன்னும் எவ்வளவு நாள் ஏமாற்றப்பட்டு கொண்டே இருப்போம்? வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, இந்த நாட்களில் ஒப்பு கொடு. ஆண்டவரே என்னை ஒப்பு கொடுக்கிறேன், ஒப்பு கொடுக்கிறேன், கிருபையின்படி இறங்கும், எனக்கு மன்னியும், நான் சரிப்படுத்துறேன், திரும்ப கொடுத்துறேன் ஆண்டவரே, என் பேர் ஜீவபுஸ்தகத்தில் எழுதப்படன்னு கேள்வி பொழுது. ஐயா உங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியும், கணவர் திருடினர் உங்களுக்கு தெரியும்ல. நீங்கள் ஒத்து போனீங்கன்னா அனனிய சப்பீராள் கதை தான், விழுந்து செத்து நரகத்துக்குள்ளே தான் போகணும். நீங்கள் உடனே எச்சரிப்பை கொடுத்து கர்த்தருடைய பணத்தை திரும்ப கொடுக்க சொல்லுங்க, சபை சொத்தை திரும்ப கொடுக்க சொல்லுங்க. இல்லைன்னா நீங்கள் குடும்பமாய் நரகத்தின் அக்னிக்குள்ளே பிரவேசிக்க வேண்டியது வந்துடும். தெரிந்தும் நீங்கள் உணராதபடி திமிராக இருந்தால் ஆண்டவருடைய நியாயத்தீர்ப்பு சீக்கிரத்தில் வெளிப்படும். சிலர் அந்த மரண சிலர் நியாயத்தீர்ப்புக்கு முன்பாகவே சில பாவங்களுக்கு கண்டம்னேஷன் வந்துவிடும். நியாயத்தீர்ப்பு முந்தி கொள்ளும் என்று சொல்லப்பட்டிருக்கிறாரு. நியாயத்தீர்ப்பு முந்தி கொள்ளும். இந்த நாளில் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, ஆண்டவரே, என் பேர் ஜீவபுஸ்தகத்தில் இருக்கணுமே, அந்த பெயர் பாதுகாக்கப்படணுமே, அதுக்காக நான் பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்யும். நான் தினமும் ஜெபிக்கணும், தினமும் வேதம் வாசிக்கணும், தினமும் பரிசுத்த பாதையில் நடக்கணும். ஆண்டவரே, இந்த பொய்யான ஆண்டவரை செய்திகளை கேட்டு, இந்த கள்ள உபதேசங்களை கேட்டு, பணத்துக்காக பணத்துக்காக உபதேசம் பண்ணுகிற கள்ளர்களுடைய வார்த்தைகளை கேட்டு நான் ஏமாந்து போயிடக்கூடாது. ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. கிருபையை போக்கடித்த சிலர் இருக்கிறீங்க. கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். கிருபையை போக்கடிச்சிட்டு வந்து நிற்கிறீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், மறுபடியும் மனம் திரும்பாத பட்சத்தில் அதனால தான் கிருபை எடுக்கப்பட்டு விடும் என்பதை அறிந்து கொள்ளுங்க. நிறைய பேர் நினைக்கிறாங்க உலகத்தின் முடிவில் தான் கிருபை முடியும் என்று. இல்லை, இந்த உலகத்தில் இருக்கும் பொழுதே மனம் திரும்ப தேவன் வாய்ப்பு கொடுத்தும் தான் பல முறை கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயம் என்று சடுதியிலே நாசம் அடைவான். சடுதியான மரணம் வரும், சடுதியான அழிவு வரும். உங்களுக்கு மனம் திரும்ப வாய்ப்பே இல்லாமல் போய்விடும். கிருபை நீங்க போக்கடிச்சதுனால, நீங்க ஆண்டவர் கொடுத்த தருணத்தை புறக்கணிச்சு புறக்கணிச்சு போட்டதுனால திடீரென்று மரணம் சம்பவிக்கும், திடீரென்று நாசம் வந்து உங்களை வந்து நிற்கும் என்று வேதம் சொல், சடுதியில் நாசம் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஆண்டவரிடத்துல ஜெபிங்க, ஜெபிங்க. ஆண்டவரே, உடைந்த உள்ளத்தோடு ஜெபிக்கிறாங்க, பயத்தோடு நடுக்கத்தோடு மனம் திரும்புறாங்க. அவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுங்க, வாய்ப்பு கொடுங்க. கிருபையா இறங்குங்க, அவங்களோட பேசுங்க. ஆண்டவரே, ஜீவ புஸ்தகத்தில் பெயர் எழுதப்பட்டவளாய் காணப்பட கிருபை தாரும். அந்த பெயரை பாதுகாத்தவளை கிரிக்க போடப்படாதபடி அந்த ஆண்டவரை இந்த பெயரை ஜீவ புஸ்தகத்தில் இருக்கிற பெயரை காத்துக்கொள்ள கிருபை தாரும். ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். கள்ள உபதேசங்கள், ஏமாற்றுகிற உபதேசங்கள், பொய்யன் உபதேசங்களை நம்பி கிருபையை போக்கடித்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ஆண்டவரை உணர்வுள்ள இருதயத்தை தாரும் என்று நான் ஜெபிக்கிறேன். ஆவியானவர் கிரியை செய்கிற அன்பிற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய வசனம் அவர்களுக்குள்ளே பலமாய் கிரியை செய்யட்டும். உம்முடைய வசனம் மேற்கொள்ளட்டும். கர்த்தருடைய வசனம் கிரியை செய்யட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.